ஓவரா கத்துனால கடை தொண்டைய புடிச்சு நெம்பி நிம்பி விட்டுட்டேன் இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா காலை வச்சு லாக் பண்ணல முட்டி லாக் ஆயிருச்சு யாருக்கு அவளுக்கு நொண்டி ஒண்ணி நடந்துகிட்டு இருக்கா உடனே பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் போல போ உடம்ப நல்ல மாதிரி சுருட்டி எடுத்துட்டேன் கலையில வச்சு வளைச்சு நெளிச்சிட்டேன் காயங்கள் வேற உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு சொல்லி வச்சிரு ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும் அப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டேன் சொல்லி வச்சிட்டேன் அவங்க எது தேவையான நீ பேசக்கூடாது அவங்கள பத்தி இது ஒண்ணா கூடாது இல்ல நான் அவங்கள தான் இது பண்ணணும்னு நான் சொல்லவே இல்ல விஷுக்க கூப்பிட்டு போங்க இருக்க இருக்க வைங்க அவன் இப்ப பெரிய பையன் அவன் பாத்துக்கோங்க சின்னவனுக்கு வந்து அவங்க போன டக்குன்னு இதாகுது அவன் அவன் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கூட கூப்பிட்டு போங்க கூட்டிட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை இப்ப ஏன் வந்து அப்படியே டாபிக்க மாத்திர நீயும் டாபிக்க மாத்திட்டு பேசாதனே

அவங்கள்ட்ட நேராவே பேசு இல்லாத நேரத்துல வந்து வந்து எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேளு நீங்க என்ன என்னத்த சொல்ற என்ன எனக்கு அப்படியே காலையெல்லாம் வந்துச்சு காய்ஸ்நூர் போட்டு விட்டேன்னே பாத்தியா கேட்டியா அவளுக்கும் அதான் அதான் சொல்லிட்டேன் சொத்தை போறேன் தனச்சி போல எழுதி விட்டேன் இங்க தங்கச்சி தங்கச்சி புள்ளி அப்புறம் அவளே சொன்னா ஆமா அந்த சொத்துக்காக நாங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கோம் பாரு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாரு அப்படி இப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க நீங்க தானே சொன்னீங்க இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இருந்தனாக்கா கம்மியா போடுன்னு சொன்னீங்க இது எதுக்கு இவ்வளவு போடுறீங்கமா கம்மியா போடுங்கம்மா அடுத்து பாத்துக்கணும் நீங்க தானே சொன்னீங்க அப்படித்தானே சொன்னேன் இப்ப அதுதான் சொல்ற நினைச்சு பேசுவீங்க அப்படி தாண்டியா சொல்ற இருடி ஓமல சத்தியண்டி நீங்க தங்கச்சிக்கு இருக்க சுத்தப்பறம் இனிமே தங்கச்சிக்கு தான் எனக்கு ஒரு பைசா தேவையடி அப்ப இது வாங்கன்னா உன் தலையில அடிச்சு சத்தியம் சத்தியம் ஓடிட்டா என்ன ஒரு ஏன் தலையில எதுக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க பண்றீங்க ஆமா நீ நம்ப மாட்டேங்கிற இல்ல இந்த உன் தலையிலே அடி சத்தியம் பண்றேன் நான் அவ தலையில அடி சத்தியம் பண்ணிட்டேன் இது என்ன எதுக்கு கொண்டு வரா அந்த பஞ்சாயத்துல கேட்டேன் நைசா பிரியா அவரு மாமா நம்பர் தான் கொஞ்சம் கூடு அவன் டிரைவர் ஏதோ மாத்தி ஏதோ சொல்லிட்டான் போல தப்பாக்கி என்ன நினைக்க போறாங்க அவர் கொடுத்துரு நான் வந்து இது எதார்த்தமா தான் சொன்னேன் இந்த மாதிரி பேசும்போது அவன் தான் சொன்னான் சென்னைக்கு ஏன் வரலையான்னு இல்லையா டிரைவர் கேட்டான் இல்ல டிரைவர் கேட்டவன அப்ப யாருங்க வாங்கி கொடுக்குறதுன்னு கேட்டாங்க தெரியாதுன்னுட்டான் நான் சொல்லல அவர்கிட்ட எங்க மாமா தான் ஆறு எழுபது லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுத்திருக்காரு பரவாயில்ல இப்படி நான் சொல்லல அவர்கிட்ட இவங்க இது தப்பா நினைச்சுக்க போறாங்கம்மா அவர் நம்பர் மட்டும் கூட நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டேன் இப்ப எதுக்கு இந்த டாபிக் தேவையில்லாம உள்ள வருது இல்லமா இல்லமா அவங்க இதான் இது தப்பா நினைச்சுக்க போறாங்களாமா அதுக்கு அதுக்கு தம் அப்படின்னு சொல்லி அது கம்முன் ஆயிட்டா இல்ல இல்ல இன்னும் சொல்லலன்றது தெரியணுமா எனக்கு அப்பதான் ஒரு பயம் இருக்கும் நம்பர் வேற கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்றது விட்டு தெரிய நான் தெரிஞ்சாதான் அறுபது லட்ச ரூபாய் எழுபது லட்ச ரூபாய் போட்டு வீடு வாங்கி கொடுத்துருக்கேன் சொல்றேன் சொல்ல சொல்லலாம்னு நினைக்கிறேன் சொல்லி அது வேற மாதிரி ஆகி போச்சுன்னு என்ன பண்றது இவ பேசலாமா அடுத்து அடுத்த டாபிக் பேசலாம் புதுசு புதுசா நம்ம டாபிக் ஏதாவது பேசினா இப்ப எதுக்கு வந்து வலிக்கு இது ஹாஸ்பிட்டல் போகணும் எதுக்கு ஹாஸ்பிட்டல் எனக்கு குடும்பமே போய் ஹாஸ்பிட்டல் போய் உட்காடுறது எனக்கு தான் உடம்புலாம் என்னமோ பத்து பேர் இந்த அடிச்சு போட்ட மாதிரி இருக்குமா வலி தாங்க முடியல

அப்படின்ற அம்மா அவரு வாய மூடு வாய மூடு நீத்தே இருக்க இல்லப்பா அம்மா வந்து இதா பேசுறப்பா அவர் இருப்பா நான் பேசிக்கிறேன் அவன்கிட்ட எப்ப பாத்தான்ற அப்படின்ட்டு போகுது அது அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல போன் அடிச்சு பேச வச்சேன் சொன்னா அதையும் சொன்னா அதான் எங்க அப்பா சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு வேணாம் வேணாம் நான் தான் சரி இல்லப்பா வாழ்க்கைப்பா அப்படின்னு சொல்லி இவன் அடிக்கடி சொல்லுவான் போலமா வேணா தா வேணா தான் கூப்பிட்டு இருப்பான் போலாமிட்டு போய் கூட்டிட்டு போய் தொலை அதை தான் கூட்டிட்டு போய் வைக்க வேண்டியதானதுக்கு வேணாத்தா வேணா தான் இருந்து ஏன் உயிரை போட்டு வாங்குறீங்க அதனாலதான் உங்க அப்பா நீ மட்டும் சொல்ற என்னமா ஏத்தி விடுறாரு ஏத்தி விட்றாரு இப்ப தெரியுது அவங்க அப்பாவை ஏன் பிடிக்காது எனக்கு இப்படி நல்ல மாதிரி பேசுறேன் அந்த பக்கம் போய் வேணா தான் வேணா தான் சொல்லி இந்த மாதிரிதான் பண்ணுவாரு நல்லா போய் தெரியும் அதனால உங்க அப்பாவை டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கேன் நான் தேவையில்லாம எது உள்ள விடாம தேவையில்லாம அப்படின்ட்டேன் அவங்க அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்றேன் இப்ப தெரியுது அவங்க அப்பா சொல்றாரு உங்க அப்பா சொல்றது இதே தான் சொல்றாப்புல அதனாலதான் நான் அவர் இது பண்றது கிடையாது விட்டுற கிடையாது அந்த ஆள்கிட்ட அப்படின்னு வெளியே பேசுற நம்ம கிட்ட பேசுறதுமா அந்த பிள்ளைகிட்ட என்ன அப்படின்னு அப்படின் அப்படி இந்த பக்கம் இப்படி தெரியா வேணாம் வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம் இல்ல கூட்டிட்டு போறதுக்கு நம்மள பயமுறுத்துற மாதிரி புரியுதா உம் நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டா அப்படின்னு பெரிய கும்புடு போட்டு கிளம்புங்கடா எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கிறதுக்கு நம்ம என்னத்த சொல்லத்துல படுது சங்கு சங்க சங்கு பாபு குடிச்சு நம்பி நெம்பி விட்டுட்டேன் சங்கு குழாவறை ஒரு குழு குடிச்சு உடனே பாவம் சொண்ட கடிச்சு வலி எச்சி விட முழுகம் புள்ள போல வலிக்குது போல ஆளே ஒரு மாதிரி ஆயிட்டா அங்க போ சுனங்கிட்டா சங்கண்ணா தானே சுனங்கிட்டா முகங்கீரெல்லாம் அப்படி மாறிப்போச்சு இழுத்து விட்டது முகத்துலதான் அடிப்படுது அப்புறம் அப்புறம் எப்படி அப்ப பேசுற அதைத்தான் சொன்னேன் பேசுறதுதான் பேசுனா அப்படித்தான் அதிகமா தேவையெல்லாம் பேசாத பேசாத நீ வாய மூடு இல்லனா இப்படி தான் நடக்கும் பிண்டு பேச ஏன் அப்படி சொன்னானாம் நீ நீ என்ன சொன்னே எங்கள்ட்ட கட் பண்ணிட்டே இல்ல கட் பண்ணி வச்ச உடனே என்ன சொன்னே அவங்கட்ட பேச நீ என்னடி சொல்றது என்ன நல்லா தெரிஞ்சுக்க இல்ல இந்த விஷயத்தை போறா இந்த விஷயத்தை போறா வீட்டு விஷயத்தை போறா எதுக்கு நீங்க சொல்றீங்க அவங்கட்ட எதுக்கு சொல்றீங்க வீட்டு விஷயத்தை பத்தி எதுக்கு சொல்றீங்க வீட்டு விஷயத்தை பத்தி சொல்ற எங்க அப்பா அம்மா கிட்ட தான்டி சொல்ல முடியும் வீட்டு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்க அவங்க அந்த வீட்டுக்கு பெரியவங்க அவங்கட்ட தான் நான் சொல்ல முடியும் புரியுதா ஒண்ணே அப்ப வந்து அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீதானே பேசி அன்னைக்கு பிரச்சனை நடந்த நீதான பேசுனேங்க அப்பா மாட்ட அப்படின்னு சொன்னேன் அன்னைக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி கேக்குறாரு பத்து போன் கேக்குறாரு நீதான சொன்னேன் எங்க அப்பாகிட்ட அப்புறம் நான் அப்பா மட்டும் மாமனா தேவைப்படுதான் உனக்கு அப்படின்னு வா டி சேல் ஆஹ் இப்போ அந்த சதவிகிதம் தள்ளுபடி கேமரா தட் ஆல் நியூ வி போய் எக்ஸ் ப்ரீ புக் நவ்